பகலில பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே.
உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே.
உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே. பொய்யான காதலுக்கு பால்டாயில துணவல்லையே.
உண்மையான காதலுக்கு பால்டாயில் துணவல்லையே.
உன்னை பார்க்க வந்த நேரம் நொப்பங்கார இருந்தாண்டி என்ன செய்ய போறானோ, மசுர புடுங்கி தாரானோ. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையாத்து தண்ணி வரும்.
வானத்துல நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், வையாத்து தண்ணி வரும். வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் சட்டியோட படுத்திருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதம் இன்றி மாதல் நெஞ்சங்கள் குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும், கூட ஜாலி ரக்கமா பொண்ணு வேணும். என் நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? குச்சு குச்சு ரக்கமா வரமாட்டா, கொஞ்சம் பேச பொண்ணு பொண்ணு தரமாட்டா. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டைய பொட்ட புள்ள பெத்து கொடு, ஏ போதும் என்ன வெத்து போடு. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா?
இப்போ பால்வாடியில் சோறு ஓடல, காலையில் வச்சு அது ரசிக்கலை, நாளைக்கு லீவு, அதனால தான். இதே பள்ளிக்கூடமாக இருந்தால் அந்த பிளான்லேயே உட்காந்துருவாங்க. What bro? A Murugesan 201. மொட்டட்டின்னு சொல்கிறிய முருகேசன் அண்ணன் எந்த ஊர்? பஞ்சுமில் குடியிருப்பு. எங்கள் அண்ணன் முருகேசன் சார்பாக 201. மணி பஞ்சுமில் குடியிருப்பு அவர்கள் நாரதர் அவர்களை பாராட்டி கோடி அருவி கொட்டுதே எங்க உம்மால ஓமேல இன்னொரு பாட்டு பாடினாரே, என்ன கட்டிக்க வேணும்னு அவன் கூட போனையே. இது நாரதர் பாடுற பாட்டாடா? அதான்டா மலை ஏறிக்கிறது மேகம். ஒரே வெள்ளத்தில் வச்சான் ஒருத்தன் மட்டும் தீப்பெட்டி பிடிக்கலேன்ட்டான். நீதான் இந்த பேங்கில் போட்டுரு வரட்டும். ஏன்னா நீ மிதிமாண்டு போயே திருற. எதுக்கு?
மச்சான் நல்லா இருக்கீங்களா மச்சான்?
என்ன மச்சான்? என்ன மச்சான் உங்கள் முகரில் முழிச்சா நல்லா இருப்பில்ல மச்சான்.
என் தங்கச்சி மீனாட்சி நல்லா இருக்காங்க. என் தாய் மீனாட்சி எப்படிங்க இருக்கு?
மீனாட்சிக்கு எந்த நாளையிலும் குறையில்லை. என்கிட்ட வந்த மீனாட்சி நல்லாத்தான் இருக்கா.
என் தங்கச்சி மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க. நீங்க வளகாப்பு வச்சு என்னன்னு கேள்விப்பட்டேன். 7 வகை சோறு கட்டிட்டு வந்தேங்க. உங்களைத்தான் வீட்டில் காணோம்.
சோறு கட்டிட்டு நீ வீட்டுக்கே வரலையாடா. இடவெல்ல பாலத்தில் உட்காந்தே தின்ட்டு போயிட்டியாடா எடுபட்டவளை.
சரி அதை விடுங்க மச்சான்.
என்ன மச்சான்?
என் தாய் மீனாட்சிக்கு குழந்தை பிறந்துருச்சா
அதே மச்சான், நாட்டில் ஒத்த பிள்ளை கூட இல்லாமல் இயங்குது எத்தனை பேர்.
மச்சான்?
அத்தனை பேர்த்துக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் மச்சான். குழந்தை பாக்கியம் என்னென்னு அனுபவிச்சு வேணாம் மச்சான்.
உண்மை உண்மை மச்சான்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடச்சி நல்லா இருக்கணும் மச்சான். உங்கள் தங்கச்சிக்கு நான் கட்டிட்டு போன யோகத்தில் 3 உள்ள தங்க கண்டமா,
மூணுமே மருமையம் பிள்ளையா?
3 ஆம்பளை பிள்ளை.
ஆஹா சந்தோஷம் மச்சான்.
என்னத்த சந்தோஷம். உங்கள் தங்கச்சி தண்ணி குடத்தை தூக்கிட்டு தண்ணிக்கு போனவ வெயிலில் போகும்போது 3 பிள்ளையும் வயிற்றுக்குள்ளே சமக்க முடியாமல் கிருகிருன்னு வந்து செத்து போச்சு மச்சான்.
என்ன மச்சான், என்ன மச்சான் சொல்றிய? என் தாய் மீனாட்சி செத்துட்டாளா? என் தங்கச்சி மீனாட்சியை எரிச்சியெல்லாம் புதைச்சியலாங்க.
லாரி டயரில் உள்ளே வச்சிருக்கேன் மயிர் மேனே வேலையை பாடுறான். இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது, இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன்.
மீனாட்சி என் தங்கச்சி செத்துருச்சுடா.
ஆமாம், கனகத்தில் பாட்டும் பாடும்
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
எங்கடா காப்பாத்த, இதை இருடா உன்னை அடிக்கிறேன்டா. கனகத்தில் பாட்டும் பாடும் சாமியாரையா,
கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா.
இந்த சாமியா சாமியா யாரையா. போதும், என்ன வாடனாலும் அதே சம்பளம் தானடா. ஆமாம், சென்னை டப்பிங் தேட்டரில் இருக்காங்க. இவர் ரஜினிகாந்த், அவங்க பெரிய ஆர்ட் டைரக்டர். 4 எலும்பு வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த பில்டப்னு தெரியுது. உரி குறி விழுந்துட்டா இந்நேரம் ஸ்கேனர் இல்லை. இங்கே வேறு பூச்சுத்துற நூலை துடிச்சிக்கிட்டு வந்து
வாருங்கள்.
செங்கக்கல்.
பார்த்து தட்டி விட்டுறாங்க.
வணக்கம்.
தலைப்பு செய்தி.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ் நாடு.
வந்தாரை தூக்கி போட்டு வரப்போது கள்ளப்பருப்பு.
அபச்சாரம் செய்தாலும் கூட இல்லம் தேடி வருவோரை உபச்சாரம் செய்ய வேண்டும்.
ரூம் போட்டு விபச்சாரம் செய்ய முடியாது.
யாரையா நீ?
Raid over.
ஆளுக்கும் இடத்திற்கும் உயரத்திற்கும் வந்ததற்கும் சம்பந்தமே கிடையாது.
சம்பந்தம் இருக்கு, சம்பந்தம் இருக்கு.
யாரு நீ?
அறந்தாங்கில அங்கே சித்தி மக கல்பனா வாக்கப்பட்டிருக்கு. 2 சம்பந்தம் பண்ணியிருக்கு.
என்ன தெரியும் உமக்கு?
எல்லாமே தெரியும். உன் பேக்கில் மேட்சிப்பு கலண்டதும் தெரியும். உன் செல்லில் சார்ஜ் இல்லாமல் நீ செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணதும் தெரியும்.
தேவையில்லாத நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
தேவை ஓட்டைக்கு வா பேசுவோம்.
யாரையா யாரோ புராண புயல் சொன்னீங்க, எங்கயா
புயல் வராது, கார்த்திகை மாதம் தான் வரும்.
இந்தா நிக்குது பாருங்க, எய்தாப்புல என் அண்ணன் நிக்குது பாருங்க, புராண செம்மல்.
ஏன்ட்ட
புராணம் பேசினா பேசுவியா நீ?
ஏ அப்புறம் என்ன, நான் மொட்டனாக்கா ஊமையா?
ஏ நீ சாதாரண கோமாளி பையன் தானையா? கோமாளி பையனா கோமாளி பையன் வேலையை போட்டு பாரு.
கோமாளி வேஷத்தை போட்டதே உங்கள் பாட்டே மகாவிஷ்ணு. கொடுக்க முடியாது, கையில் சிறங்கு.
என்னைய உடனே நறுக்கு தெரிச்ச மாதிரி அடிக்கிற? என்ன அது?
எங்கள் அண்ணன் தான் கோழி குஞ்சு வியாபாரம் பார்க்குறாரு. எங்கள் சித்தி மையன் இளையவர் அவர். எனக்கு அண்ணன் வேணும், நான் பெரியத்தா மையங்க நாங்கள்.
சரி,
எனக்கு 2 குஞ்சு வாங்கி கொடுனே.
ஆமாம், எங்கள் சின்னம்மா மக இளையத்தையும் அவர் கட்டியிருக்கார்.
ஏய் உனக்கு அண்ணன் மக சின்ன மகன்னா உனக்கு தங்கச்சில அதுவும் தங்கச்சி தானே வேணும்.
அப்படித்தாங்க நாங்கள் நினச்சோம், சொத்து வெளியே போகக்கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம்.
அட மானம் கட்டுவாங்களா?
மானம் கட்டாதாயா மழை வேணும்.
சரி, அது இருக்கட்டும்.
ஒரு நிமிஷம்.
இப்ப எதுக்கு வந்திருக்காரு இங்க? அப்புறம் எதுக்கு அவரை கூப்பிட்ட?
என்னடா இது சட்டையை ஒரு மாதிரி பிறட்டு போட்டு.
சரி, மகாவிஷ்ணு எடுத்தார்ல கோமாளி அவதாரம்.
ஆமா,
கோமாளி அவதாரம் மகாவிஷ்ணு எடுத்ததை நான் இல்லை நான் மறுக்கல, ஏத்துக்கிறேன்.
அவர் எடுக்க
ஏன் எடுத்தாரு சொல்லு?
அன்னைக்கு நான் இல்லை, கருதறுப்புக்கு போயிட்டேன்.
ஏய்
அவன் எடுக்கும்போது நான் இல்லைங்க.
அப்ப நீ இல்ல விஷயம் படிச்சது இல்லையா? அப்ப தெரியாதா? அடுத்த ஆளை கூட்டிட்டு வா.
இருக்கு
நான் இருந்தேன்.
எங்க இருந்த? சரி ஐயா வணக்கம்.
கை என்ன
ரொம்ப புழக்க அடி வாங்க போறேன்.
என்ன ஒண்ணு சொல்ல வரியா? இப்ப எதுக்கு வந்த நீ?
வசனம் தெரியாம யோசிக்கிறேன்.
மகாவிஷ்ணு கோமாளி அவதாரம் எடுத்தாரு உங்க தம்பி சொன்னார்ல, ஏன் கோமாளி அவதாரம் எடுத்தாரு சொல்லு?
எடுத்தாரு.
இவ்வளோதானா?
இவ்வளவுதானா? தெரியுமா?
இதானே?
ஆமா.
ஏன் எடுத்தாரு அவர்?
ஏன் எடுத்தாரு?
இதானே கேள்வி.
அதான் சொல்லு, எதுக்கு?
ஏன் கோமாளியை தான் எடுத்தாரு? இது அவரவே போய் கேட்க வேண்டியதானே?
ஏய், தெரியுமா தெரியாதா?
போடா. ஐயா
நீ சமாளிக்காத. தெரியுமா தெரியாதா சொல்லு.
தெரியும். அதே நீ சொல்லு.
ஏய், எனக்கு தெரியும் ஐயா.
மகாவிஷ்ணு ஏன் கோமாளி அவர் எடுத்தார்?
மகாவிஷ்ணு எடுத்தாரு.
ஏன் அந்த வேலையெல்லாம் தேவையில்லை இல்லையா?
ஏய், முக்கியமான வேலை இது.
இல்ல
அதை சொல்லு.
நானும் தெரியாம கேட்கிறேன். மகாவசனு ஏன் கோமாளி வேஷம் எடுத்தார்?
எடுத்தாரு.
அதே வீட்டில் இருந்து மோதிரத்தை எடுத்துட்டு போறேன், அதே தெரியும்.
இங்க காசு செலவழிச்சு இவ்வளவு பணம் செலவழிச்சு இத்தனை பேர் இருக்கும்போது இவனுக்குள்ள இருக்கவங்கள கேட்காம இங்க இருந்து எங்கேயோ இருக்கிறவர் கேட்குறீங்களே, இதெல்லாம் என்ன நியாயம்?
ஏய், ஊர்ல போய் நான் என்ன கேட்க முடியும்?
அவங்கள தான் கேட்கணும். பணம் செலவழிக்கிற யாரு?
மோதிரத்தை காண செயினை காணான்றேன்.
பணம் செலவழிக்கிற யாரு?
ஏ, உன் தம்பி பேசுறாரியா, கோமாளி அவதாரம் எடுத்தது சாதாரணம் இல்ல. மகாவிஷ்ணுவே கோமாளி அவதாரம் எடுத்தான்னு சொன்னாரா? ஏன் எடுத்தாருன்னு சொல்ல சொல்லு.
மகாவதன் யாரு? பரமக்குடியில கருவாடு விற்கிறாரா?
ஏய், பரமக்குடியில கருவா அடிக்கிறார். காக்கும் கடவுள் பரந்தாமன்.
மேலோகம்
அங்க இருக்கிறவர் இங்க எதுக்கு பேசுறீங்க?
பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனின் பாட்டு.
அப்ப உங்க பாட்டு எதுவும் இல்லையா? பரந்தாமன் படத்தை நீங்க பாடுறீங்களா?
அவரை நினைச்சுதான் நான் பாடுறேன்.
அவரை நினைச்சு பாருங்க.
ஏய், இங்க நீ இதெல்லாம் திசையை திருப்பி கொண்டு வா.
பரந்தாமன் எடுத்த அவதாரம் கோமாளி அவதாரம்.
பரந்தாமன். ஆமா, ஏன் எதுக்காக
எதுக்காக எடுத்தார்? அன்றொரு நாள்
வந்துட்டீங்க?
வந்துட்டேனா,
வந்துட்டீங்க, வாங்க.
ஏ அது வந்து நாங்க இங்க எட்டரைங்களா வந்துட்டோம், இப்பத்தே வந்துட்டீங்க வந்துட்டீங்கன்றாரு.
ஏய், விஷயத்துக்கு வந்துட்டீங்க.
சிவனுடைய கட்டவரல்.
கட்ட விரல் இல்லையா, முழுமையாக 5 விரலுமே.
சொல்ல வர்றல, அப்புறம் ஏன் அவசரப்படுற? அதான் சொல்ல வர்றல, கட்டவர்கள் இங்க தானே இருக்கு, அப்புறம் ஏன் நீங்க கேள்வி தானே கேட்டீங்க?
கட்டவரல் எங்க இருக்கு? எங்க தானே இருக்கு.
சரி சரி
கேள்வி கேட்டா பேசாம ஓரமா ஒதுங்கி நிக்கணும். சொல்ல வந்துகிட்டு இருக்கும் போது அப்புறம் ஏன் குறுக்க பேசுறீங்க?
5 விரல் எங்க இருக்கு? இங்க தானே இருக்கு.
5 வரல் இங்க தானே இருக்கு, கட்டவரல் இங்க, கட்டவரல் இருந்து வருவேன் வருவேன் சொல்லுவேன்.
கட்டவரல் இருந்து வர்றேன்.
பொறுமை பொறுமை அவசியம்
சரி சரி.
5 விரலையும் கவி கொண்டது அட்டைப்பூச்சி.
ஏய்,
அது என்ன
அப்படின்னு சொல்ல மாட்டேன். அட்டை பூச்சின்னு சொல்லுவானா?
சொல்லக்கூடாது.
கொஞ்சமாவது உங்களுக்கு விவரம் இருக்கா சாமி?
என்ன பூச்சி? அதான் பூச்சியை சொல்ல சொல்லு. எனக்கு ஐயர் பூச்சி பயப்படுறேன்.
அட்டை பூச்சின்னு சொல்ல மாட்டேன். அவன் வந்து ரொம்ப பயப்படுறேன்.
என்ன பூச்சி சொல்றது?
என்ன பூச்சி?
பூச்சியே இல்லையா?
அது என்னடா கடிச்சு? சிவன் கட்ட விரல கடிச்சது என்னது?
அப்புறம் என்ன கடிச்சது?
ஏய், சிவனு கட்ட விரல கடிக்கல.
யாரை கடிச்சிச்சு?
5 விரல புடிச்சுக்கிருச்சுல.
5 விரலும் போய் பற்றி கொண்டது யாருடைய தலைய?
யாருடைய தலைய?
யார் தலைய?
யார் தலையத்தான் கேட்கிற? யாரு?
யார் தலை சாமி தெரியுமா தெரியாதா சாமி?
ஏய் எனக்கு தெரியும்டா.
உங்களுக்கு தெரியும்ல?
யார் தலையை பத்திக்கிருச்சு
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு தெரியும்ல?
எனக்கு தெரியும்.
தெரிஞ்சதை ஏன் கேக்குறீங்க?
சரி நானே சொல்லிடுறேன்.
கிறுக்குத்தனமா இருக்கீங்களே, ஏதாவது தெரியாததை கேட்க வேண்டியதானே?
ஏய் இங்க இரு.
இப்போ அறந்தாங்கிக்கு வழி தெரியும்ல உங்களுக்கு, நீங்க ஒரு தர்றன்னு போக வேண்டியதானே?
எனக்கு தெரியும்,
வழி தெரியலன்னா நாங்கள் நிப்பாட்டி கேட்டு வந்தோம்.
எதுக்கு படிக்கிறது?
உங்களுக்கு வழி தெரிஞ்சா நீங்க போக வேண்டியதானே?
உனக்கு தெரியலையா?
யாருக்கு
கதிர்ச்சில
ஆமா,
என்ன போச்சு?
அவருடைய முகத்தை போய் புடிச்சுக்கிருச்சு.
என்ன பிடிச்சிச்சு?
யார் அது?
ஏ பாரியா, நானே சுசியத்துக்கு வந்துடுறேன் ஐயா.
என்ன
பிரம்மதேவனுடைய முதல்ல ஒரு நான்முகமைந்தன் வேறு, அதற்கு முன்பாக அவருக்கு 5 தலை இருந்தது.
இருங்க இருங்க.
அந்த 5வது தலையாகப்பட்டது என்ன செய்யுது அப்படின்னா சிவபெருமானை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறது. ஏளனமாக சிரித்த உடனே சிவபெருமான கோபம் வந்து தன்னுடைய விரல்களால் 5 விரல்களால் கவ்விக்கொண்டது அந்த தலை. யாருடைய தலையை? பிரம்மதேவனுடைய தலையை. உடனே என்னென்னமோ பண்ணி பார்க்கறாங்க, கையாகப்பட்டது வரல. அப்பத்தான் என்ன செய்யறாரு மகாவிஷ்ணு, இதை எப்படியாவது விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் என்ன அவதாரம்?
கோமாளி அவதாரம்.
இவ்வளவுதானே.
நாங்க சொல்ல வந்தா அந்த போல சொல்லிவிட்டீங்க.
இது என்னது?
இப்பதான் சொல்லுவோம்னு வந்தா அது உங்களை ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க?
சரி, 10 அவதார கடவுள் கதாநாயகன் யாரு?
பாட்டன் பரந்தாமன்.
அப்படி அடியா என்னன்னு சொல்லு.
முத 10 அவதாரத்துல முத எடுத்த அவதாரம் ஒன்னாவது அவதாரம்.
ஏய்
ஏ என்னண்ணே இது? என்ன
ஒன்னாவது அவதாரத்தை சொல்ல வர்றேன், அதுக்குள்ள ஏன் இங்க கத்துறீங்க?
உன்னாத அவதார பேர் இருக்குல்ல சொல்லு.
சொல்லுவேன்.
ஒன்னாவது அவதாரம் எடுத்ததனால் ஒன்னாம் அவதாரம்.
உன்னா மோதிரமா?
என்னண்ணே
என்னையா மோதிரம் தங்கை சொல்லிக்கிட்டு?
ஒன்னா அவதாரம் எடுத்தார்ல, அதே முத அவதாரம்.
ஆமா, அதான் முத அவதாரம்.
ரெண்டாவது அவதாரம் எடுத்தார்ல, அதே ரெண்டு.
ஆமா. ஏய் இந்தரா, ஒன்னாவது அவதாரம், ரெண்டாவது அவதாரம், மூணாவது அவதாரம், நாலாவது அவதாரம் அப்படின்னு அவதாரம் நிறைய.
கடைசி அவதாரம் 10வது அவதாரம், இது கூட தெரியாத இருக்கு. ஒன்னாவது அவதாரம், ஒன்னாவது அவதாரம்.
இங்க வாங்கடா, கல்கி அவதாரம்.
அவன் உண்மையிலே சிரிச்சுட்டான், அடக்க முடியாம போ.
டேய்
தப்பு தப்பு, நான் உண்மையை சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
முதலில் எடுத்தார் அல்லவா, அதுதான் முதல் அவதாரம்.
முதல் ஆமா, சொல்லுங்க என்னன்னு.
இரண்டாவது எடுத்தது
ஏய் அவதாரத்து பேரை சொல்லியா?
அவதாரம் என்றால் என்ன?
அவதாரம்னா
அவரவர் தாரத்தை.
என்ன கேட்டுக்கிட்டு நீ?
அப்ப நீயே சொல்லு, என்ன எது சொன்னாலும் என்ன எடுத்தது.
என்ன ஏன் நீ எதுக்கு அவ தாரத்தோட பொண்டாட்டிய பத்தி எதுக்கு இருக்கிற?
அவம் அவம் என்றால் என்ன? அவர் இருப்பது தவம். எடுத்த அவதாரம் முதல் அவதாரம், முதலாவது அவதாரம்.
சொல்லி ஆயா இப்பதான் விஷயத்துக்கு வர்றேன்.
என்ன விஷயத்தை புடுங்குறேன்?
ஏய்
இன்னும் அகர்தானே இன்னும் அதோட தாண்டவே இல்லையே அவன்கிட்ட போய். ஐயோ அண்டவா.
சொல்ல சொல்லி யாராவது சொல்லுங்க. ஏ
ஏய் மரியாதையா போயிரு
சொல்லுங்கடா, யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்கடா, நேரம் ஆகிட்டு இருக்கு, சொல்லுங்க.
சாமி. என்ன நேரம் ஆகுது? என்ன அவன் போய் கேள்வி கேட்குற?
சரி நீங்க சொல்லுங்க.
இன்னும் 6 மணி ஆனாலும் அவன் அந்த மொத அவதாரத்துல தான் நிற்பான்.
சரி முதல் உங்களுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதை சொல்லாம இருங்க ஐயா.
இங்க வாங்க ஐயா, ஐயா ஐயா இங்க வாங்க.
ஒன்றாவது எடுத்தது மொத அவதாரமா, ரெண்டாவது எடுத்தது ரெண்டாவது அவதாரமா?
ஆபா
இதை போய் யாராவது இப்படி சொல்லுவாங்களா?
சரி அவனுக்கு
அவர் கடைசி எடுத்தது எத்தனை அவதாரம்னு கேட்குறாரு. 10வது அவதாரம் தான் சொல்லுவியா? என்னங்கய்யா?
சரி அதெல்லாம் விடு, நீ சொல்லு.
ஆ நான் சொல்றதா இருந்தா நான் எதுக்கு பப்புனு விதம் போறேன்? நான் நாரத நாராயண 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 அடிச்சு அடிச்சு 6 மணி வரைக்கும் கேட்டாலும் நீ கேட்குற வேலைக்கு ஒத்த பதில் கூட நாங்கள் சொல்ல மாட்டோம். இதுதான் உண்மையானது.
சொல்ல போறேன். ஏன்னா
இப்ப சொல்லிடுவாரு. ஏய் போடா, நீ யாரு?
ஏ சொல்லிடுறேனே, ஏன்னா நகைச்சுவை வேற.
ஏ நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு உலகத்துக்கே தெரியும்.
ஏன்னா நகைச்சுவை வந்து இந்த அறந்தாங்கி பக்கத்தில் வந்து இது உனக்கு தெரியாது.
ஆமா,
மகாவிஷ்ணு.
ஆமா.
ஆமா
ஏய்
ஏரியா, ஆமா இல்லையா? அவர் எடுத்த அவதாரங்கள் என்னென்ன?
அதைத்தான் கேட்டேன்.
கடல் என்ன நல்லெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணு சொல்லுவியா?
இல்ல அது இல்ல, எடுத்த அவதாரங்கள் 10
டன்னா டன்னு கணக்குல வர்றாரு, டன்னு கணக்குல.
10.
10
ஏன்னா இப்ப உள்ள குழந்தைகளுக்கு தெரிய வேண்டும்.
ஏய் அது 10 அவதாரம் தான் அப்பயே சொல்லிட்டாரு. என்னென்ன அவதாரம் தான் சொன்ன கேட்டாரு. சொல்லு தெரிஞ்ச.
கல்கி
10வது அவதாரம் தான் கல்கி.
ஏய் 10 அவதாரம் சொல்லிட்டேன்ல, இன்னும் ஒன்னுன்னா சொல்லுவே இல்லை.
முதல் அவதாரம் என்ன?
9க்கு வரையா, அப்புறம் 8க்கு வரையா, 7 சொல்லுவே இல்லை.
சரி சரி வா,
ஏறி இறங்குறேன்.
மேல இருந்து வர்றேன்.
சரி வா.
10வது கல்கி,
ஆமா.
1வது அவதாரம் தான் முதல் எடுத்த அவதாரம்.
ஏய்
ஒன்று 10ல இருந்து வா, இல்லை முதல்ல இருந்து போ. ரெண்டும் இல்லாம 10க்கு போயிட்டு அப்புறம் இங்கே எதுக்குடா 1க்கு வர்ற?
ஒண்ணுக்கு வராதா? இது என்னது?
1க்கு வர்றதா சாமி?
ஏய் சொல்லு. சரி நான் சொல்றேன். முதல் அவதாரம், முதல் அவதாரம் எடுத்த அவதாரம் தான்
முதல் எடுத்த அவதாரம் தான் மம்.
மம் இல்லடா, மச்சம்.
மச்சம், கூர்மம், வராகம், செம்பு, துவரை, கேள் விறகு, கேப்பை, கேப்பமாவு.
அப்படி சொல்லியா? ஏய் ஏய் ஏய்
கேழ்விறகு வேற, அப்புறம் கேப்ப வேற, அப்புறம் கேப்ப மாவு வேறயாடா.
ஏய் இங்க இருயா.
மச்சம், கூர்மம், வராகம்,
மச்சம், கூர்மம், வராகம்.
வா வா வா,
வா வா, வந்துட்டீல, வா உள்ள வா, சாப்பிடவா.
வாமனம்,
நீ வந்து நடி, நான் உனக்கு வரேங்க. வாவே.
நரசிம்மம்.
நரசிம்மம்.
நரசிம்ம அவதாரம் எடுத்தார்ல, நரசிம்ம அவதாரத்தோட உருவமைப்பு என்ன?
ஆமா, உருவம் கரடி.
கரடியா?
கரடின்னு சொல்லல.
இருங்க, சொல்ல வர்றதில்ல, எனக்கு தெரியாதா? முதலை இல்ல.
முதல்ல இல்லையா?
இல்ல, முதல்ல இல்ல, முதல்ல இல்ல.
நரசிம்மம் என்றால் சிங்கத்தினுடைய கர்ஜிக்கக்கூடிய முகம்.
என் அப்படி சொல்லியா? உடம்பு
சிங்கம்,
மனித உடலும்.
மனித உடலும் சிங்க முகம்.
அதுக்கடுத்து என்ன அவதாரம் எடுத்தாரு?
அதுக்கடுத்து அதை கலட்டி போட்டு,
கலட்டி போட்டேன், கலட்டி போட்டேன், கலட்டி.
கலட்டி போட்டாரா?
என்னடா மாட்டு இளங்குடி விழுந்த மாதிரி இருக்கேன்.
பரசுராமன்.
பரசுராமன்,
அதுக்கடுத்து எடுத்ததான் ராம அவதாரம்.
ராமம்
ராமாயணம் படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன்.
வச்சிருக்கியா?
ஐயா, எத்தனை நோட்டு, எத்தனை புக்கு
காண்டத்தை கேட்கிறியா?
காண்டை வச்சிருக்கோம். கொட்டாய்களை கூட சொருகி வச்சிருப்பாங்க.
உங்களுக்கு வேணுமா? என் தம்பி மாய அதை எடுத்து அவ்வளோ ஊதிக்கிட்டு தெரியா காண்ட தட்டுறலாம்.
ஏய், இத்தனை காண்டம் வைத்திருக்கிறீர்கள்,
எத்தனை ஒரு கிலோ வேணா அள்ளி கொடு.
எத்தனை காண்டா? கிலோ கிலோ கணக்கில் வச்சிருக்கா.
மொத்தமுமே 7 தானே?
ஏங்க போங்க, நேற்று பெரிய ஆஸ்பத்திரி போனேன், டப்பாவில் போட்டு வச்சிருந்தா அப்படியே அள்ளிட்டு வந்துட்டேன்.
டப்பால வச்சிருக்காங்க. ஏ, பெரிய பெரிய புண்ணிய ஸ்தலங்கள்ல கிடைக்கக்கூடியது ஐயா அது.
அதை போய் அங்கே விற்றாங்க. என்ன அப்புறம் நாளைக்கு ரைடு வரும்ல.
ஒரு காண்டம் எவ்வளவு இருப்பாங்க நீங்க?
பிராண்டட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 200 ரூபாய்க்கு இருக்குது, 500 ரூபாய்க்கு இருக்குது.
எவ்வளவுதானா?
யானை காண்டமா
1500 ரூபா ஒரு காண்டம் நான் வாங்கினேன்.
ஏமாற்றி விட்டாங்க இல்லை. நம்மகிட்ட சொல்லி இந்த 10 கிலோ அள்ளி கொடுத்துருவோம்.
நீ இந்த 200 ரூபாய்க்கு வாங்கினோம்ன்றீங்களா? அதை போய் எதுக்கு 200 ரூபாய்க்கு வாங்கினா? ஓசியா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஓசியா வச்சிருக்காங்க.
ஓட்ட விழுகுதுல.
ஓ அப்ப நீ இன்னும் அதை மாட்டிட்டு இருக்க? சரியான அவதாரிப்பெல்லாம் தானே இருக்க மாயா.
நல்லா கேளு. ஆஹா, உன்னிமேனே குரல் அப்படியே இருக்கு.
உன்னி கிருஷ்ணையா அது பேரு.
உன்னிமேனே.
சரி, அது இருக்கட்டியா.
உங்களை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சாமி.
சரி,
பிரம்மனுடைய தகப்புதல்வர் தாங்க.
அப்படி பேசுங்க.
ஏன்னா இந்த இவனை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
நாரத மகரிஷி, தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்டன் மகாவிஷ்ணு, பாட்டி மகாலட்சுமி.
ஆ, இது பூரா பத்திரிக்கை அடிக்க போறீங்களா?
சொல்றேன் என்னை பற்றி விவரம். மாமன் சிவபெருமான், எங்க அத்தை பார்வதி.
ம், சரி.
அவர் யாரு அப்புறம்?
யாரு?
அவரு உங்களுக்கு சொந்தக்காரர் தானே?
எவரு?
அவர் கூட நீளமா இருக்குமே.
ஏய்,
எதையும் கேட்க விட மாட்டேன். ஏ
அவர் தான் எங்க பாட்டன்.
உடம்பு நீளம். ஏய் ஓ நீ பொத்துறியா?
கணபதி இந்த பேக்கூதி
பார்க்க வந்திருக்கியா இல்லை பேச வந்திருக்கியா? கனவாதி பேக்குதிண்டுக்குச்சு.
ஏய்,
எனக்கு கோவம் வராது. கோவம் வந்துச்சுன்னா நான்
என் தங்கச்சி வள்ளி இருக்கிறார்.
அதற்கு முன்பாக
இன்னொருத்தன் பொண்டாட்டியை கூட்டு வந்திருக்கோம்.
அழைத்து வாருங்கள் ஆசி வழங்குவதற்காக.
போங்க. என்ன இன்னொருத்தன் பொண்டாட்டின்னு சொல்கிறேன், எச்சி வடிகிற அளவுக்கு அழைத்து வாங்கன்னு அவர் சொல்கிறாரு. என்னன்னு
அழைத்து வாருங்கள்,
நான் சொன்னேன்.
அழைத்து வாருங்கள்ல, அது கூட தெரியாம தெரியல. இன்னும் நீ எல்லாம் எப்படித்தே இருந்து பொழைக்க போறியா?
ஏன்
அழைத்து வாருங்கள்லாம் கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
ஏலே ஐயோ ஐயோ என் நெஞ்சு பொறுக்குது இல்லையே, நான் வாங்கின பேரு ஊரா போச்சு.
ஏன் உனக்கு நெஞ்சு பொருட்களை, அவருக்கு குஞ்சு பொருட்களை. எதுக்கு நெஞ்சு பொருட்களைன்ற?
வாங்கின பேரு
ஏ இன்னும் பேரு கூடும். இளைஞர் குமிவியான், கூட்டம் கூட்டமா குமிவியான் கூட்டியாந்து விட்டா. நீ இன்னும் வருவ.
அவருக்கு எப்படி கப்ளிங்?
இவருக்கு நல்ல பெருசா. இன்னும் கடல்ல ஆமை உள்ள சுருங்கிருக்கும். அப்படி இருந்து நீ ஆண்டுக்கிட்டு திர்ற.
ஆபீஸ் எங்கே ஓடுவோம்?
நிற்கிதா நிற்கிதா?
எங்கே ஓடும் ஆபீஸ்?
ஆபீஸா? அறந்தாங்கியில் ஒன்று, புதுக்கோட்டையில் ஒன்று, அகன அகன போட்டோன்னு. அதுலேயும் புதுக்கோட்டை அறந்தாங்கி ஏரியாவில் நம்ம ரசிகர் கூட்டம் நிறையா இருக்குது. போட்டோம்னா கூட்டம் குமிஞ்சோகும், படத்தை அள்ளி நம்ம மாட்டுக்கு எண்ண முடியாது. MKR office.
பார்க்குற மாமா வேலைக்கு MKR ஆபீஸா?
மணியண்டன் தான் டோக்கன் கொடுக்க போகிறேன்.
கண்ணே
மணியண்டா
ஏப்பா என்ன ஆபீஸ் போடுறீங்க, எங்க போடுறீங்க?
உன்னைய வச்சுட்டே நாங்கள்
வா தாயி வா, உன்னை வச்சு தான் பிசு பிசுன்னு ஆக்க போகிறோம்.
என்னது என்ன வச்சு டேய் என்னது? ஏய் எனக்கு
பிஸ்னஸ் நீ தான் எப்படியாவது எங்கள் லோனை கட்டுறதுக்கு நீ தான் உதவணும்.
அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க ஆபீஸ் எங்கன போடுறேன்னு சொல்லிங்க.
அதான் எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கடை இருக்குதா, எப்படியாவது உன்னை வச்சு தான் அடைக்க.
ஆப்புலூசா?
ஏய் என்னைய வச்சு எப்படி ஆட்ட போற?
அரே
ஏ
என்னைய வச்சு எப்படி?
நீ உழவு மோட்ரு அவன் நிலம்.
உன்னை வச்சு தான்
ஏன்டா 10 லட்ச ரூபா கடன் இப்பயே தீத்துருவோலே நீயே? கண்ணே
அமுது
தங்கச்சி
மீனாட்சி
சாமி வர்றாரா?
மீனாட்சியில் வள்ளி பூவை எடுத்து ஒரு மாலை மாலை மாலை.
என் தங்கச்சி
சாமி வாங்க சாமி வாங்க.
வணக்கம் சுவாமி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு வரலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வழிக்கு வரலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு
பழைக்க விழலாமா?
வந்தாரே வரவேற்பது தமிழருடைய மாண்பு. சற்று அந்த மாண்பு குறையாது வரவேற்று உமக்கு என்னுடைய வாழ்த்து. வாழ்க வளமுடன், நீடூடி வாழ்க. அடுத்த காவல் யார் இருக்கு?
பஞ்சுமில்லு குடியிருப்பு சார்பாக என்னுடைய அன்பாலயத்துக்காக ஒரு சிப்பம் அரிசி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அண்ணே, நன்றி. என் தலையில் தூக்கி விட போறீங்களா? அங்கே வைங்க போ. ரொம்ப நன்றி நன்றி. ஆ வாங்கிட்டு வாங்கி
போட்டோ போட்டோ போட்டோ.
அவன் போட்டா சூம் பண்ணியிருப்பேன்.
அடுத்த காவல் யார் இருக்கிறது?
என் தங்கச்சி தங்கச்சி மாம்பழ தோட்டம் பள்ளிய கூட்டம் மனக்கு வரும் மாலை பொழுதான.
அழைத்து வாருங்கள், ஆசி வழங்க.
மாம்பழத்தோட்டம் மல்லிகை கோட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மருவி இழைக்கும் மயக்கம் இருக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு. நீங்க ஆடுற ஆட்டத்துல நான் பொத்துக்கிட்டு கீழே போய்
இல்லை, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
அண்ணே அண்ணே பெட்டினே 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 பெட்டி ஆடுதுனே.
இல்லை, என் தங்கச்சி விழுந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக. இன்னும் நம்பிக்கை இருக்கும்ல தங்கச்சி.
Song continue. மாம்பழ தோட்டம்.
சின்ன செட்டு முள்ளி முட்டை விட்டம் விட்டு வந்து விடு, அங்க தட்டு கண்ணன் தொட்டு ஒன்னே ஒண்ணு தந்து விடு. சின்ன செட்டு முள்ளி முட்டை விட்டம் விட்டு வந்து விடு, அங்க தட்டு கண்ணன் தொட்டு ஒன்னே ஒண்ணு தந்து விடு. எத்தனையோ காலமா அத்த மக மோகமா முத்தமிட வேகமா உத்தரவு வேணுமா?
தாக்கு தக்கடி தாக்கு தக்கடி தாக்கு தக்கடி தானா தானா தானா.
எத்தனையோ காலமா அத்த மக மோகமா முத்தமிட வேகமா உத்தரவு வேணுமா? பெண்ணழக வரவள் அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு, பெண்ணழக வரவழைச்சு அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு, கண்ணத்துல தரவில்லையோ நீயோ ஒன்னே ஒண்ணு பெறவில்லையோ, கண்ணத்துல தரவில்லையோ நீயோ ஒன்னே ஒண்ணு பெறவில்லையோ.
ஓஹோ
மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை மருவி இழக்கும் மயக்கம் இருக்கும் வளர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தா தேரோடு இங்கே காதலர் கணம் நெஞ்சம் படக் படக் பட்
பொழுதோடு படக் படக் பட்பா
மெல்ல துள்ளும் வெள்ளி கொண்டே கண்ணி கொஞ்சம் பேசப்படு, வஞ்ச பெண்ணை வஞ்சி கமல் நெஞ்சுக்குள்ள அளவிடு. மெல்ல துள்ளும் வெள்ளி கொண்டே கண்ணி கொஞ்சம் பேசப்படு, வஞ்ச பெண்ணை வஞ்சி கமல் நெஞ்சுக்குள்ள அளவிடு. முத்து நகை மோகமும் 10 விரல் மோதிரம் வாங்கி வந்து போடணும் மாலை கொண்டு சுடணும். முத்து நகை மோகமும் 10 விரல் மோதிரம் வாங்கி வந்து போடணும் மாலை கொண்டு சுடணும்.
போறே மிருதங்கா
கல்யாண தேதி குறிச்சு உந்தன் பொன்னான கையை பிடிச்சு, கல்யாண தேதி குறிச்சு உந்தன் பொன்னான கையை பிடிச்சு, சம்சாரம் என்று சொல்லணும் நீயோ அளவோடு புள்ள பெறணும். சம்சாரம் என்று சொல்லணும் நீயோ அளவோடு புள்ள பெறணும். மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு அருவி இழக்கும் மயக்கம் பிறக்கும் வளர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தான் தேரோடு இங்கே காதலர் கண்ணம்
போட ஆடுறா.
படக் படக் பட்பா.
அண்ணா.